Already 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 சின்னவழி சின்ன முத்தம்மா, அதிரடி கோவக்கார பெரிய முத்தம்மா.
ஆல்ரெடி சின்னவளை சின்ன முத்தம்மா, அகமத்த கோவகாரி பெரிய முத்தம்மா.
ஓட்டு வட்டி ஓட்டு வட்டி ஓட்டு வட்டி ஓட்டு வட்டி ஓட்டு வட்டி ஓட்டு வட்டி ஓட்டு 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 வளர்த்தனடி சின்ன முத்தம்மா, ஊரான தேடி வந்த பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்து நடி சின்ன முத்தம்மா, உன்னை ஒரு மேல விட்ட நடி பெரிய முத்தம்மா.
ஏலத்துல அவளை சின்ன கண்ட பீதியில, ஏலத்துல அவளை சின்ன கண்ட பீதியில மகளிய மதுரைய ஓடி வா, என் ஆட்டத்துல பாட்டு ஒண்ணு பாடி வா. ஓட்டு மேல வந்தா முறைக்குது பாரு ஆட்ட, ஓட்டு மேல வந்தா முறைக்குது பாரு ஆட்ட. Already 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 already
Already already already already already சின்னவளை சின்ன முத்தம்மா, அகமத்த கோவகாரி பெரிய முத்தம்மா.
வேணமச்சா மன்னாரு உங்க பேரை சொன்னாரு, வேணமச்சா மன்னாரு உங்க பேரை சொன்னாரு, தூக்கமடிய சின்ன பொட்டி ஆட்ட பக்கம் சொன்னாரு. Already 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 already.
Already சின்னவளை சின்ன முத்தம்மா, அகமத்த கோவகாரி பெரிய முத்தம்மா.
அமைதி அமைதி சைலண்ட். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, நாடக கலா ரசிக பெருமக்களே, படித்த பட்டதாரிகளே, படிக்காத மாமேதைகளே, காலையில் கேணி சென்று மண்ணை பொன்னாக்கும் என் விவசாய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் கட்டியாமந்தல் Sri இனியா நாடகமன்றத்தின் சார்பாக உங்கள் கணவனுக்கு
ஏய், செத்து பசங்க கூட தானே எங்க அண்ணங்காரன் இங்க போய். ஏய் வா, சும்மா போய் முதல்லயே இது பண்ணி கிடப்பேன்.
அதான்
பெரியராஜ் நாவம்மாள் பாலம்மாள். சரி சொல்றேன் சொல்றேன் உட்காருங்க.
சொல்றேன் சொல்றேன். வணக்கம் வணக்கம் உங்க ஓ அம்மா மாறு அப்பா மாறு தம்பி மாறு தங்க மாறு, வணக்கம் வணக்கம் உங்க வணக்கம் வணக்கம் உங்க ஓ அம்மா மாறு அப்பா மாறு தம்பி மாறு.
தங்கை மாறு வணக்கம் வணக்கம் இங்க. அக்கம் பக்கம் ஊர்ல இருந்து அமைதியாக அமர்ந்து கொண்டு ஆட்டம் பார்ப்போருக்கு வணக்கம். அக்கம் பக்கம் ஊர்ல இருந்து அமைதியாக அமர்ந்து கொண்டு ஆட்டம் பார்ப்போருக்கு வணக்கம். கூச்சப்பட்டுக்கிட்டு பீடி பிடிக்காமல் கூச்சப்படுவோருக்கு வணக்கம். கண்ட கண்ட இடத்துல எச்சில துப்பாமல் கண்ணியம் காப்போருக்கு வணக்கம். கண்ட கண்ட இடத்துல எச்சில துப்பாமல் கண்ணியம் காப்போருக்கு வணக்கம். நம்ம ஊர் பெண்களை உங்க கண்களாக பார்க்கின்ற வாலிபர்களுக்கு வணக்கம். காலையில கழனி சென்று மண்ணை பொன்னாக்கும் விவசாயிகளுக்கு ஒரு வணக்கம். காலையில கழனி சென்று மண்ணை பொன்னாக்கும் விவசாயிகளுக்கு ஒரு வணக்கம். கல் விவசாயிகளுக்கு ஒரு வணக்கம். கடமை தவறாமல் பள்ளி கூடம் போகும் சிறும சிறுமிகளுக்கு வணக்கம். கடமை தவறாமல் பள்ளி கூடம் போகும் சிறும சிறுமிகளுக்கு வணக்கம். கல் சிறும சிறுமிகளுக்கு வணக்கம். அமைதி அமைதி, சைலண்ட் சைலண்ட். ஏமா நீ வாய மூடியம்மா, நெஞ்சு பற்றி முப்பது உனக்கு. அமைதி அமைதி, சைலண்ட் சைலண்ட். நாடக கலா ரசிகர் பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் எங்களது கட்டியாபந்தல் ஸ்ரீ இனியா நாடகமன்றத்தின் சார்பாக இரண்டாவது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களது நாடகமன்றத்தின் உரிமையாளர் அதே காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் கட்டியாபந்தல் கிராமத்தைச் சேர்ந்த ராஜதுரை ஐயா அவர்கள். எங்களது நாடகமன்றத்தின் மற்றொரு மற்றொரு உரிமையாளர் ஜி இந்து சேகர் ஐயா அவர்கள். மற்றோர் உரிமையாளர் M. ராஜேஷ் ஐயா அவர்கள்.
எங்களது நாடக மன்றத்தின் ஆசிரியர்கள் திரு திரு
திருமலை வையாவூர்.
மலை வையாவூர் கிராமத்தைச் சேர்ந்த வெங்கடேசன் ஐயா அவர்கள். எங்களுடைய நாடகம் என்ற ஒரு ஆசிரியர்கள் திருமலை வையாவூர் கிராமத்தைச் சேர்ந்த சோக கடலாக வளவரக்கூடிய வெங்கடேசன் ஐயா அவர்கள், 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 வெங்கடேசன் ஐயா அவர்கள்.
நான் கேட்கலையாமா?
அவரு பேனு, இவரு விசிறி பந்து. மற்றொரு ஆசிரியர் முப்பத்துறை திருப்பி வேந்தன் சேகர் ஐயா அவர்கள். எங்களது நாடகத்தின் நிர்வாகிகள் பையூர் கிராமத்தைச் சேர்ந்த தினகரன் ஐயா அவர்கள். மற்றொரு நிர்வாகி அதே பையூர் கிராமத்தைச் சேர்ந்த எங்களது நாடகமன்றத்தின் ஹார்மோனிய மாஸ்டர் பட்டாபிராமன் ஐயா அவர்கள். இவர்களால் இன்னும் பல ஊர் நடிகர்களால் இந்த புனிதமான மேல் நடத்தக்கூடிய நாடகம் வந்தவாசி மனமதுரை. பந்தயத்தில் ஓடு துப்பார் வெள்ளி குதிரை. வந்தவாசி மனமதுரை,
வந்தவாசி மனமதுரே ஓட்ட வதயத்தில் ஓடி பார் வெள்ளை குதிரை. வந்தவாசி மனமதுரே.
வந்தவாசி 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 வந்த வாசி வந்த வாசி வந்தவாசி வந்தவாசி வந்த வாசி வந்த வாசி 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 வாசினா வந்தவாசி மனமதுரை. பந்தயத்தில் ஓடு துப்பார் வெள்ளி குதிரை. வந்தவாசி மனமதுரை.
கடையில விக்குது பார் போண்டா போண்டா, போண்டா விக்கிற பொண்ணு பேரா வேண்டாம் வேண்டாம். கடையில விக்குது பார் போண்டா போண்டா, போண்டா விக்கிற பொண்ணு பேரா வேண்டாம் வேண்டாம். போண்டா விக்கிற வேண்டாம் வேணுமா? இல்ல வேண்டாம் விக்கிற போண்டா வேணுமா? கடையில விக்குது பார் கலரு கலரு, கலர் விக்கிற பொண்ணு பேரா மலரு மலரு. கடையில விக்குது பார் கலரு கலரு, கலர் விக்கிற பொண்ணு பேரா மலரு மலரு. மலரு விக்கிற மலரு வேணுமா? இல்ல மலர் விக்கிற மலரு வேணுமா?
வந்தவாசி மான மதுர ஓட்ட பந்தயத்தில் ஓடி பார் வெள்ளி குதிரை. வந்தவாசி மான மதுர
கடையில விக்குது பார் மல்லி மல்லி, மல்லி விக்கிற பொண்ணு பேரா லல்லி லல்லி. பூக்கடையில விக்குது பார் மல்லி மல்லி, மல்லி விக்கிற பொண்ணு பேரா லல்லி லல்லி. மல்லி விக்கிற லல்லி வேணுமா? இல்ல லல்லி விக்கிற மல்லி வேணுமா? ஹாஸ்பிட்டலா குத்துறாங்க ஊசி ஊசி, ஊசி போடுற பொண்ணு பேரா ரோசி ரோசி.
வந்தவாசி மான மதுர ஓட்ட பந்தயத்தில் ஓடி பார் வெள்ளை குதிரை. வந்தவாசி மான மதுர
ஹாஸ்பிட்டலா குத்துறாங்க ஊசி ஊசி, ஊசி போடுற பொண்ணு பேரா ரோசி ரோசி. ஊசி போடுற ரோசி வேணுமா? இல்ல ரோசி போடுற ஊசி வேணுமா? அவனே சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். ஏய், ஏற்கனவே ரெண்டு எதிரில் வாசிக்கிறதுக்கான கம்முன்னு இருக்கணும். பிளாட்டை பிளாட்டை மூடி என்ன வாங்கிட போறாங்க தாத்தா. பட்டு பிளாட்டை மூடி மேல துணி போடு. இன்று இரவு எங்களது Sri iniya nadaga mandram இந்த புனிதமான மேல் நடத்தக்கூடிய நாடகம் அவள் தந்த சொர்க்கம். அவள் தந்த சொர்க்கம், அவள் தந்த சொர்க்கம் என்ற சமூக நாடகத்தை தங்கள் முன்னெடுத்த முன்வந்துள்ளோம். இதில் சொற்குற்றம் புல்குற்றம் ஏழ தாள சங்கீத குற்றம் எவ்வித குற்றக்குறிகள் இருந்தாலும் தங்கள் வீட்டு குழந்தைகள் எவ்வாறு தவறு செய்தால் மன்னிப்பீர்களோ அதே போன்று என்னையும் என் குற்றங்களை தாழ் கொள்ளுமாறு தாழ்ந்து பணிந்து ஆட்டம் பார்க்க வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்தாலே
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாய் இருந்தார் எங்கள் கதை மணக்கும்.
ஆட்டம் வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்தாலே கதை மாற்றிக்குவோம்.
அன்பை கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்தால் எங்கள் கதை மணக்கும்.
எத்தனையோ நடிகர் வந்து ஆடி இருப்பாராட்டோ,
எத்தனையோ நடிகர் வந்து ஆடிருப்பாராட்டோ.
எத்தனையோ நடிகர் வந்து ஆடி இருப்பாராட்டம், அவர்களுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் காட்டும்.
அன்பை கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும்.